பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தை 2. எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன்? நாள் முழுவதும் என் இதயம் துயருறுகின்றது. எத்தனை நாள் என் எதிரி எனக்கெதிராய் மேலோங்கி நிற்பான்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று புதிய மாதத்திற்குள் அடியெடுத்து வைக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கின்றார். எனவே தாழ்ச்சியோடு நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து அவரிடம் நன்றி கூறி அவரை போற்றி புகழ்ந்து இந்த நாளை நாம் ஆரம்பிப்போம். பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதிகாலையிலே நற்கருணை நாதரோடு இணைந்து இருந்து அவருக்கு நன்றி செலுத்தி நமக்கு அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த மீட்பை பெற்றுக்கொள்ள ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றாரே. மீண்டும் ஒரு மாதத்தை நமக்கு கூட்டி கொடுத்திருக்கின்றாரே. எனவே நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். கடந்த மாதத்தில் ஏதாவது தவறு செய்திருக்கலாம். அந்த தவறுகள் பாவமாக உங்களுடைய உள்ளத்திலே கருகொண்டு இருக்கலாம். அவை எல்லாவற்றையும் இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் ஒப்பு கொடுத்து என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபியுங்கள். உண்மையிலே இந்த மாதத்தில் நீங்கள் எப்படி நடக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை நற்கருணை நாதர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். பாருங்கள், இந்த நாளிலே நமக்கு அவர் வார்த்தையை கொடுக்கின்றார். என் மகனே, மகளே, நீ அழுது கொண்டு இருக்கின்றாயா? நீங்கள் அழுது கொண்டு இருக்கிறீர்களா? நான் உங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காக இந்த நாளிலே நான் கடந்து வந்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு உண்மையான தகப்பன் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த உண்மையான தகப்பன் நம்மளுடைய கண்ணீரை துடைப்பதற்காக வருகின்றார். நமக்கு ஆறுதலின் தெய்வமாக இருக்கின்றார். நம்மை திடப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்தக்கூடியவராய் இருக்கின்றார். எனவே தான் இந்த நாளிலே உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய சோர்வுகள், உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய போராட்டங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்கள். குறிப்பாக இவை எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்யக்கூடிய உங்களுடைய எதிரியையும் ஒப்புக்கொடுத்து நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் உங்களை அழைக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் அநேக முறை அநேக நாட்கள் நான் எனக்கு தீங்கு செய்கிறவர்களை மன்னித்து ஜெபிக்கக்கூடிய பழக்கம் உண்டு. ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய திரு உடலையும் திரு இரத்தத்தையும் என்னுடைய கரங்களில் ஏந்தும் பொழுது நான் அவர்களை நினைவு கூர்ந்து ஜெபிப்பேன். ஏன் தெரியுமா? மற்றவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். இந்த உலகத்தில் எல்லோருமே நல்லவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் தீமை செய்யக்கூடிய சாத்தானுக்கு அவர்கள் இடம் கொடுக்கிறபடியினால் அவர்கள் தீமையின் பக்கம் சாய்ந்து மற்றவர்களுக்கு கேடை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட கேடுகளில் இருந்து அவர்கள் வெளியிலே வர வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் அவர்களுக்கும் மனமாற்றத்தை கொடுப்பார், நமக்கும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். எனவே நாம் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கும்படியாக, திறப்பில் நின்று ஜெபிக்கும்படியாக, ஆண்டவரோடு இணைந்து ஜெபிக்கும்படியாக நமக்கு அழைப்பு விடுவிக்கின்றார். எனவேதான் ஆண்டவர் நெருக்கத்தின் வேளையிலே நமக்கு துணை செய்கிற தெய்வமாயிருக்கின்றார். அழுது கொண்டு இருக்கும் பொழுது கண்ணீரை துடைக்கக்கூடிய அன்பு நேசராய் கூட கடந்து வருகின்றார். எரேமியா 31வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் கூறுவது இதுவே, நீ அழுகையை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே, ஏனெனில் உனது உழைப்பிற்கு பயன் கிடைக்கும் என்கிறார் ஆண்டவர். பாருங்கள், நாம் உழைத்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகத்திலே வாழ்வதற்காக நமக்கு பணம், பொருள் தேவைப்படுகின்றது. அதற்காக கடினமாக உழைக்கின்றோம். மற்றவர்களை ஏமாற்றாதபடி நேர்மையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனாலும் அந்த உழைப்பிற்கு ஏற்ப பலன் கிடைப்பது இல்லை. வேலைக்கு ஏற்ற சம்பளம் நமக்கு கிடைப்பது இல்லை. பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள் தாய் தந்தையர்கள். என்னுடைய பிள்ளை வளர்ந்து நல்லதொரு வேலைக்கு சென்று எனக்காக என்னுடைய குடும்பத்தை அவன் பார்த்து கொள்வான் என்கின்ற நம்பிக்கையோடு தாய் தந்தையர்கள் படிக்க வைக்கிறார்கள். ஆனால் பாருங்கள், காலத்தின் சூழ்நிலைகள் பிள்ளைகளை தவறான வழியில் அழைத்து சென்று விடுகின்றது. அவர்கள் சாத்தானுடைய கரங்களில் விழுந்து விடுகிறார்கள். எனவேதான் அவர்களுடைய உழைப்பிற்கு ஏற்ப பலன் கிடைக்கிறது இல்லை. அவர்கள் கண்ணீர் வடிக்கக்கூடிய சூழ்நிலை வருகின்றது. அநேக இளைஞர்கள், இளம் பெண்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பயன்? எதற்காக நான் படித்தேன்? எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி தற்கொலை எண்ணத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த நெருக்கம் ஒரு கண்ணீரை கொண்டு வரக்கூடிய வேளையிலே நற்கருணை நாதரை ஒரு நிமிடம் நீங்கள் யோசித்து பாருங்கள். அவர் எப்படிப்பட்ட நெருக்கத்தில் இருந்தார். அந்த கல்வாரி பாடுகளை அவர் ஏறெடுத்த பொழுது அவருக்குள் எவ்வளவு கண்ணீர் இருந்திருக்கும், எவ்வளவு வேதனை இருந்திருக்கும். அவர் எந்த அளவுக்கு இந்த 3.5 ஆண்டுகள் ஆத்தும ஆதாயத்திற்காக உழைத்தார் என்பதை அவர் அறிந்திருக்கின்றார். தந்தை கொடுத்த அந்த பணியை அவர் செய்து முடித்தார். அவருடைய கண்களில் அழும் பொழுது கூட கண்ணீர் துளிகள் வரவில்லை, இரத்தம் வந்ததாக தாய் திருச்சபையின் வரலாறு சொல்லுகின்றது. அந்த அளவுக்கு மரண வேதனையிலே இருந்தார். எனவே தான் ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கு, நெருக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு துணையாய் இருக்கின்றார். திருப்பாடல்கள் 9வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலம், நெருக்கடியான வேளையிலே புகலிடம் அவரே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவரிடம் புகலிடம் தேடி வருகிற பிள்ளைகள், நெருக்கடியான வேளையில் தேடக்கூடிய பிள்ளைகளை அவர் பாதுகாப்பார். தானியேலுடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனியுங்கள். அவரை கொல்வதற்காக அவரை சிங்க குகையிலே போட்டு விடுகிறார்கள். அந்த நெருக்கடியான வேளையிலும் கூட அவர் ஆண்டவரை நோக்கி கண்ணீர் சிந்தி மன்றாடி கொண்டு இருந்தார். அப்பொழுது ஆண்டவர் தூதர்களை அனுப்பி அந்த சிங்கங்களின் வாயை கட்டி அவரை பாதுகாத்தார். அவர் அழுது கொண்டிருந்த சூழ்நிலையிலே கண்ணீரை துடைத்தார். அன்னாளுடைய வாழ்க்கையை பாருங்கள். 1 சாமுவேல் புத்தகத்தில் 1வது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அவர் குழந்தை பாக்கியத்திற்காக கண்ணீரோடும் வேதனையோடும் நெருக்கத்தோடும் பிரச்சனைகளோடும் ஆண்டவருடைய சமூகத்திலே கண்ணீரை சிந்தி கொண்டு இருந்தார். அவருடைய புலம்பலை கேட்கும்படியாக ஏலி என்று சொல்லக்கூடிய அந்த குருவானவர் வழியாக ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார். அவருக்கு சாமுவேலை பரிசாக அந்த குழந்தை செல்வத்தை ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதித்தார். திருப்பாடல்கள் 12வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எளியோரின் புலம்பலையும் வறியோரின் பெரு மூச்சையும் கேட்டு இப்பொழுது எழுந்து வருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், ஏழை எளிய மக்களுக்கு நாம் தீமை செய்தோம் என்றால் ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். அவர்களுடைய புலம்பலை கேட்டு அவர் கடந்து வருவார். கடந்து வந்து யார் யாரெல்லாம் உண்மையிலே பிள்ளைகளுக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு எதிராக தீமை செய்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக செயல்படுவார். எனவே அன்பார்ந்தவர்களே, ஒரு வேளை நீங்கள் மற்றவர்களை காயப்படுத்தி இருக்கலாம், உங்களுடைய கணவரை காயப்படுத்தி இருக்கலாம், மனைவியை காயப்படுத்தி இருக்கலாம், பிள்ளைகளை காயப்படுத்தி இருக்கலாம், பிள்ளைகள் தாய் தந்தையரை காயப்படுத்தி இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், பாருங்கள் என் மகனே மகளே, உன் காயத்தினால் நீர் அழுது கொண்டு இருக்கின்றாயா? இந்த நாளிலே உன்னுடைய அழுகை எடுத்து மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே நம்மோடு இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் சில மணி துளிகள் மன்றாடி ஜெபித்து நமது கண்ணீரையும் அழுகையும் ஒப்பு கொடுப்போமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அருமையான இந்த வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்து இருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வேதனைகளை அப்புறப்படுத்தும்படியாக எங்களுக்கு உற்ற துணையாய் இருக்கக்கூடிய தெய்வமாக எங்களை தேடி வந்திருக்கின்றீரே. தகப்பனே, எங்களுடைய அழுகையை நிறுத்தி, எங்களுடைய கண்ணீரை நாங்கள் நிறுத்தி, இதோ உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறோம் அப்பா. ஒடுக்கப்பட்டவருக்கு அடைக்கலமும் ஆதரவுமாய் இருக்கக்கூடிய என் தெய்வமே, நெருக்கடியான வேளையில் எங்களுக்கு புகலிடம் தருபவரே, உம்மை நோக்கியே நாங்கள் மன்றாடுகின்றோம். எங்களுடைய கூக்குரலை கேட்டும், எங்களுடைய பெருமூச்சை கேட்டும், எங்களுடைய புலம்பலை கேட்டும் ஆண்டவரே எங்களை தேடி வந்து இந்த நாளிலே ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த புதிய மாதத்திலே புதிய ஆசீர்வாதத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. திருப்பாடல்கள் 147வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உடைந்த உள்ளோரத்தை குணப்படுத்துகின்றார், அவர்களின் காயங்களை கட்டுகின்றார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் உடைந்து போய் இருக்கின்றோம், காயங்களோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இந்த மாதத்தின் முதல் நாளிலே எங்களுடைய காயங்களை அப்புறப்படுத்தி உடைந்த உள்ளத்தோடு இருக்கிறவர்களை குணப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் விண்ணப்பம் செலுத்தி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமது ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். இந்த புதிய மாதத்திலே புதிய ஆசீர்வாதங்களை தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றார். இதுவரை அழுது கொண்டு இருக்கிறீர்களா? இனி அழ வேண்டிய அவசியமில்லை. நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைப்போம். அவரோடு நாம் பயணிப்போம். அவருடைய ஆசீர்வாதம் நம்மை வழிநடத்தும். இப்பொழுது நற்கருணை நாதர் தரக்கூடிய விண்ணக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.